கோவையில் நடைபெற்ற தேவேந்திர இலக்கியமன்ற கல்வி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மரியாதைக்குரிய ஏ கே விஜயன் ஆற்றிய உரை

நிகழ்வை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறது எம்ஜிஆர்

தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகிறது பட்டியல் பெரிய தேவை என்ற உணர்வை குறிப்பாக நாங்களும்ப அரசு பள்ளியாக இருந்தால் என்னத்தை செயல்படுகிற பள்ளியாக இருந்தால் என்ன நாங்கள் முதன் மாணவராக வருவோம் என்று மதிப்பெண்களை பெற்றவர்கள்

அதிகமாக இப்படிப்பட்ட விழாவில் நடந்து கொள் ஏனென்றால் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்களால் செய்து கொண்டிருக்கிறார்களே நாங்கள் அரசியலில் ஒழுங்காக அந்த பணியே சர்ச்சையை இந்த நேரத்தில் அவர்கள் யார் இதை சரியாக செய்திருந்தால் இப்படிப்பட்ட கோரிக்கை என்பதற்கான வியர்வது என்ன என்ன செய்யவேட்டமோ அதையே சிந்துகிறது அதெல்லாம் சிந்துவதற்கு இந்த சமூதாய மிகப்பெரிய பத்தவமாக இருக்கும் ஒன்றை உடந்தவர்கள் தவறிய காரணத்தால் இப்படிப்பட்ட கூட்டங்களை நாம் நடத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றது என்னுடைய பணிவான அது அந்த காசி நிறைந்தவர்கள் வேறு எதுவும் எனக்கு கவலையில்லை இயையது உள்ளிட்ட நாம் பெற வேண்டிய எட்டையா

அவரிடத்திலே நான் ஒற்றுமையாக நிச்சயமாக தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை தமிழ்நாடு நேரம் வாக்கி பார்த்து நான் சொன்னிங்க மகிழ்ச்சி அவர்கள் கோரிக்கை இருக்கிறது என்று அவர்களிடத்தில் ஆனால் வந்தவர்கள் கோரிக்கைகளை கொடுத்தார்கள் நாங்கள் சொன்ன

కోరి <laughs>

ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகிற குறித்து

Thank you.